உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு அப்படின்னா என்ன? மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அம்மா தான் அப்பா யாருங்கிறத அறிமுகப்படுத்துறா. இவர் அம்மா சொன்னாதான் தெரியும் அப்பா யாருன்னு. அப்பா யாரை அறிமுகப்படுத்துறாருன்னா நல்ல குரு அறிமுகப்படுத்துறார். இவர் கூட போய் சேரு, நீ வாழ்க்கையில உருப்படுவ. குரு என்ன பண்றார்? தெய்வத்தை அறிமுகப்படுத்துறார். இப்படிதான் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய இந்திய பண்பாட்டிலே மாதா பிதாவுக்கு அப்புறம் குருவை தான் நம்ம சொல்லியிருக்கோம். காரணம், அதுக்கப்புறம் தான் தெய்வமே. தெய்வத்திலும் மேலானவர் யாரு? குரு. ஏன்னா நம்ம குருங்கிறத ஒரு கிரகமா பார்க்கிறோம், அப்படி கிடையாது. குரு என்பவர் என்னன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கிற அத்தனை பேரும் குரு தான். அந்த குரு பலம் இருந்தா ஜாதகத்துல சுபக்கிரகத்தில் உச்சக்கட்ட சுபக்கிரகம் எதுனா அது குரு. எப்படி நம்ம பாபகிரகங்களில் உச்சக்கட்ட பாபகிரகமாக சனியை பார்க்கிறோம். சனி தரும் தண்டனையிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்பதை தீவிரமாக நம்புகிறோம். அதே போல குரு தரும் அருராசியிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. குருனா மாஸ். குரு வந்துட்டாலே, ஏன்னா அவருக்கு மறைந்திருந்து பார்த்தால் கூட அவருக்கு நல்லது பண்ண மட்டும்தான் தெரியும். குரு என்னைக்குமே கெடுக்க மாட்டார். எந்த வாத்தியாராவது தான் ஸ்டூடெண்ட் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு பார்த்திருக்கீங்களா? அப்படி ஒரு எண்ணம் கூட வராது அவருக்கு. சோ அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் இப்பொழுது ரிஷபத்துக்கு வரார். இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைவதால் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் வெளிநாட்டு யோகங்கள் அடைய போறீங்க, காதல் ஜெயிப்பது யாருக்கு போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கான குரு வக்ர நிவர்த்தி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு 1, 4 கூடியவன் வக்கரம் பெற்று 5ஆம் வீட்டில் அமர்ந்திருந்தான். பொதுவாகவே 1, 4 கூடியவன் வக்கரம் பெறக்கூடாது. அப்படி கெட்டா என்ன ஆகும் அப்படின்னா ஹெல்த் இஷ்யூஸ் வரும். நிறைய தனுசு ராசிக்காரர்கள் சமீப காலமாக, சார் எனக்கு எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லாமல் போச்சு, எனக்கு வந்து எது மேலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்டே வர மாட்டேங்குது, பார்த்தீங்கன்னா உடம்பு டயர்டாகவே இருக்கிற மாதிரியே இருக்குது, ஸ்லீப்பியாகவே இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம கெட்ட நேரம் வரும்பொழுது முதல்ல நம்மளை அட்டாக் பண்ணுறது எது அப்படின்னா நம்மளோட டயர்ட்னஸை தான் அட்டாக் பண்ணும். உங்களோட டயர்டு அதிகமாகிட்டே இருக்குது, நீங்கள் வந்து எது மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருக்கீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களுக்கு நல்ல காலம் மிஸ் ஆகுதுன்னு அர்த்தம். நல்ல காலம் நடக்கும்போது உடம்பு ஓடிக்கிட்டே இருக்கும். உடம்பை கொஞ்சம் தூங்க பழகிட்டீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அப்பாவே எடுத்துங்க, பெரிய பெரிய ஆட்களை விடுங்க, நம்ம வீட்டில் ஒரு பையன், எங்கள் அப்பாவை நான் திட்டிருக்கேன், எங்கள் அக்காவுக்கு வேலை கிடைக்கவே இல்லை. அப்போது எங்கள் அக்கா ஒரு நிறைய மாதங்கள்லாம் வீட்டில் இருந்திருக்கா. அப்போல்லாம் அவளை அவ்வளோ திட்டினதே இல்லை. ஆனால் நான் வேலைக்கு போயிட்டுருப்பேன், ஒரு 2 நாள் லீவ் போடுவேன், அவ்வளோதான். 3வது நாள்லாம் என்னை அடித்து துரத்தாத குறை தான், எப்படியாவது துரத்தி விட்ருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா அப்போ ஒரு லாஜிக் சொல்லுவாங்க, என்றைக்குமே வேலைக்கு போகாமல் இருந்துட்டிங்கன்னா வேலைக்கு போகாமல் இருக்கிறது பழகிடும், வேலை செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டே இருக்கிறது பழகிடும். வேலைக்கு போகாமல் உடம்புக்கு கொஞ்ச நேரம் சுகம் போதும், ரொம்ப நேரம் ஒரு 2 நாள் சுகம்லாம் கொடுத்துட்டீங்கன்னா உடம்பு என்ன பண்ணும், ஆஹா என்ன ஒரு வாழ்க்கைடான்ட்டு உட்காந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடும்.
உடம்பை வந்து டயர்டாக்குறது, இது போன்ற விஷயங்களை தான் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் நான் சொல்ல வரல, இது மேலே ஒரு ஈடுபாடே இல்லை, ஒரு நம்பிக்கையின்மை. ஒரு புத்தகத்தை எடுத்து படிங்க பார்ப்போம், ஒரு 10 புத்தகம் 10 பக்கம் படிங்க, அதுக்குள்ள மைண்ட் அப்படியே கையை பிடிச்சி இழுக்கும். அப்படியே வாட்ஸ்அப்பை போய் பார்க்கும், ஃபேஸ்புக்கை போய் பார்க்கும். நம்மளால் கொஞ்ச நேரம் நம்மளால் படிக்க முடியல, அந்த அளவுக்கு நமக்கு அந்த போதையில் மாட்டிக்கிட்டோம். இந்த 4 கூடிய குரு பகவான் வக்கரம் பெறும் பொழுது பல அவமானங்களை, கெட்ட பேரை சந்திச்சிருப்பீங்க. கண்டவெல்லாம் வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுவான். நமக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குது. எனக்கு ஒருத்தர் புத்தி சொல்கிறாருன்னா என்னோட பெரியவராக இருக்கணும், எனக்கு ஈக்குவலாக இருக்கணும். சின்ன பையெல்லாம் வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போவான். அது பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த 1 4 கூடிய ஒரு வக்கரமாகும் பொழுது அந்த பிரச்சனைலாம் சரியாகி இப்பொழுது 6ஆம் வீட்டிற்கு செல்கிறார். 6ஆம் வீட்டிற்கு செல்வது அவ்வளவு சிறப்பான விஷயம் ஒன்றும் கிடையாது. இது வந்து மகிழ்ந்திருக்க வேண்டிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்து குரு பகவான் 7ஆம் வீட்டிற்கு போகிறது தான் உங்களுக்கு உண்மையான மகிழ்ச்சி. மே மாதம் 15 தான். இருந்தாலும் 6ஆம் வீட்டில் ஒரு கருத்தில் கொள்ளலாம், வக்கரம் இல்லாமல், நல்லா புரிஞ்சுக்கோங்க, வக்கரம் இல்லாமல் அவர் 6ஆம் வீட்டில் செல்வதால் என்ன ஆகும்னா பிரச்சனை பிரச்சனை மாதிரி வரும். நான் தப்பு பண்ணேன், நான் படிக்காம கையெழுத்து போட்டேன், என் தப்பு, அதுக்கு அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற கிளாரிட்டி. முன்னெல்லாம் ஏதாவது ஒரு விஷயம்னா சொல்லிட்டு அடிப்பாங்க, அது ஒரு நியாயம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க அத்தாச்சி, நான் எதுக்கு தான் சரிப்பட்டு வர மாட்டேன். இந்த கடந்த ஒரு 4 மாசமா எதுக்கு அடி வாங்குறேனே தெரியாம அடி வாங்கிட்டு இருந்தேன். நீங்க இனிமே அட்லீஸ்ட் ஒரு கிளாரிட்டியாவது கிடைக்கும். இந்த 4 கூடியவன் 6ஆம் வீட்டில் மறையும் பொழுது 6ங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம் தான். இருந்தாலும் வக்கரம் பெற்ற அளவுக்கு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஆகையினாலே உடல் நலனில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி நல்லா வேலை செய்ய முடியுது. என்ன நிறையா கொஞ்சம் டல்லாக விட்டுட்டேன், பிஸ்னஸை ஃபோக்கஸ் பண்ணாமல் விட்டுட்டேன், அதனால் வந்து நிறையா வந்து முன்ன மாதிரி வந்து நிறையா கமிட் ஆக முடியல. இப்போ வந்து நான் வந்து இப்போ தான் திரும்ப பழையபடி கடையை காலிலேருந்து திறந்து சாயந்தரம் வரைக்கும். சில பேர் எது கடை திறந்தாங்கன்னா அவனுக்கே தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கடை வச்சிருக்காரு, காலைல 10 மணிக்கு திறப்பார் மளிகை கடை, 12:30 மணிக்கு மூடிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு போயிடுவார். சாப்பிட்டு வந்து 3 மணிக்கு திறப்பார், 6 மணிக்கு மூடிடுவார். டேய் எதுக்குடா கடையை வச்சிருக்க, சும்மா இந்தியன் ஆஃபீஸ் இந்தியன் பேங்க் மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், காலங்காத்தாலேயே பேங்க் மாதிரி 10 மணிக்கு திறந்து 5 மணிக்கு மூடுறது. நம்ம வச்சிருக்கிறது கடை. நம்ம விடிய காத்தால 4 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு 11 மணிக்கு ஓடினா தான் போனி ஆகும். ஸோ அப்போது அந்த எண்ணங்கள் வந்து என்ன ஆகுதுன்னா இன்னும் இன்னும் வேலை செய்யணும், இன்னும் இன்னும் ஆர்டர் பிடிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் மாறி போய் சுகத்தை தேடி உடம்பு நம்ம ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். நமக்குன்னு ஒரு கேரக்டர் வருவான். நீங்கள் இவ்வளோ ஒர்க் ப்ரெஷர் எடுத்துக்கிறதுக்கு you need to get relief. ஒரு வெங்காய பிரச்சனை இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. உலகத்தில் நம்ம பிரதமரோட பிஸியாக இல்லை, நம்ம வந்து நம்மளுடைய முதலமைச்சரை விட பிஸியாக இல்லை, கமிஷனரை விட பிஸியாக இல்லை, நம்ம சாதாரண ஆட்கள். நம்மளே பிஸின்னு நினச்சிக்கிறோம், அவ்வளோதான். ஸோ இந்த எண்ணங்கள்லேருந்து வெளிவாங்க. நம்ம யாராவது ஒருத்தர் பிஸின்னு சொன்னால் நம்பாதீங்க. என்னங்க பிஸி போங்க, அங்கே பாருங்க அவன்லாம் மாடு மாதிரி வேலை செய்கிறான், நான்லாம் ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு நினைங்க. நம்மளை நல்லா வேலை செய்கிறவங்க கூட கம்பேர் பண்ணும்போது நம்ம இன்னும் வேலை செய்யணுங்கிற எண்ணம் வரும். ஆனால் நம்ம கம்பேர் பண்ணுறதுன்னா அவனுக்கு உனக்கு என்னப்பா நீ ஜாலியாக இருக்க, இது ஒரு படத்தில் வரும்ல, உனக்கு என்னப்பா நீ ஜாலியாக இருக்க, இவங்க கூடலாம் கம்பேர் பண்ணீங்கன்னா அவன் ஜாலியாக தான் இருப்பான் கடைசி வரைக்கும். ஏன்னா அவனுக்கு எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது, அவன் ஒன்றும் உருப்பட போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் கமிட்மெண்ட் வச்சுக்கிறது பெரிய ஆளுங்களோட கமிட்மெண்ட் வச்சுன்னா உடம்பு வலி தெரியாமல் இருக்கும்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, புலன்களை உற்சாகப்படுத்துவது தான் போதையின் நோக்கம். உண்மையான போதை என்னவென்றால் நல்லா தூங்குறீங்க பாருங்க, அதான் நல்ல போதை. உண்மையான போதை அதான். நல்லா வேலை செய்யுங்க, நல்லா தூங்குங்க. புலன்களை நஷ்டப்படுத்துவது போதை அல்ல. நான் ஏதாவது ஒன்று சாப்பிட்டேன், தீர்த்த வாரியாக எடுத்துக்கிட்டேன், ஜாலியாக ஜம்முன்னு இருந்துச்சு, திரும்ப டயர்டாயிடும். அதனால் அப்போ வந்து 3 4 6 6 6 மறையும் பொழுது கேரக்டர் போன்ற விஷயங்களில் சந்தேகம் ஏற்படும். உங்கள் வீட்டிலேயே சொல்லுவாங்க, இங்கே ஊதிக்காட்டு, ஏதாவது தம் அடிச்சுட்டு இருந்தியா ஊதிக்காட்டு என்ன சொல்லுவாங்க. அக்கினி பரீட்சைகள்லாம் நடக்கும், அது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப ஒருத்தர் அதனால வந்து நீங்கள் 4 கூடையவன் 6ஆம் வீட்டில் மறையும் பொழுது பெயர் கெடுவதற்கான நிறைய ஆப்ஷன்ஸ் உண்டு. எதை பண்ணாலும் கிளாரிட்டியாக சேவ் பண்ணுங்கள். ஆம்பளை பேரை ஆம்பளை பேரில் சேவ் பண்ணுங்கள். நிறைய பேர் ஆம்பளை பேரை பொம்பளை பேரில் சேவ் பண்ணுறீங்க, பொம்பளை பேரை ஆம்பளை பேரில் சேவ் பண்ணுறீங்க. பெரிய புத்திசாலின்னு நினச்சிக்கிறீங்க. இப்போ என் முன்னாட்டெல்லாம் பயங்கர ஸ்மார்ட்டு, 9840615103 அப்படின்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிருவா. இது அந்த பொண்ணோட நம்பராச்சே, இது எப்படி பையன் பேரில் சேவ் ஆகிருக்கு? பங்கு நீ மாட்டிக்கிட்ட பங்கு. வேறு ஏதாவது பண்ணிருந்தா கூட ஏதாவது சமாளிச்சிருக்கலாம். இந்த மாதிரி பச்சையாக மாட்டிப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணுமோ அது தெரிஞ்சு பண்ணுங்க, தெரியாமல் எதுவும் பண்ணாதீங்க. சின்ன விளையாட்டுக்கு பண்ணது தான், புரியுதா? விளையாட்டுக்கு பண்ணது தான், அது விபரீதமாக வந்து முடியும். கிருஷ்ணவேணிங்கிறத கிருஷ்ணான்னு சேவ் பண்ணீங்க, அவ்வளோதான். பெரிய தப்பெல்லாம் நீங்கள் ஒன்றும் பண்ணல, தெரிஞ்சு பண்ணலை, சும்மா பண்ணீங்க. ஆனால் பேர் என்ன ஆயிடுச்சு? அப்போ கிருஷ்ணவேணியை மறைச்சு கிருஷ்ணான்னு போடுற அப்படின்னா இந்த மாதிரி எத்தனை பேரை நீ ஏமாத்துவ அப்படிங்கிற மாதிரி. ஆமாம், அப்போல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவசரத்துக்கு போட்டோம்மா, சின்ன விஷயம்தான், ஆனால் அது பெரிய ப்ராப்ளத்தை கொடுக்கும், சந்தேகங்கள் உண்டாகும். அப்போ தனுசு ராசிக்காரர்கள் சந்தேகம் ஏற்படாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் உங்களை பிடித்த சோர்வும் மன தளர்வும் உங்களை விட்டு போயிடுச்சு, சூப்பராக இருக்க போறீங்க. 6ல் இருக்கக்கூடிய குரு 6 7 8 9 10 பார்க்குறாரு, தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. இனிமே தான் நீங்கள் வேலை பார்க்க ஆரம்பிக்க போறீங்க. போதும், டயர்ட்னஸ்லாம் போதும், வா ஓடலாம் அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேஷனான சாங்ஸ் கேளுங்க, மோட்டிவேட்டடாக இருங்க, நல்லா இருப்பீங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் பங்கு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.